காலை உணவை தவிர்த்தால் நீரிழிவு நோய் வருமா? நாள் முழுவதும் உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்கும் காலை உணவு இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தவும் உதவும். காலை உணவை தொடர்ந்து தவிர்த்து வந்தால் இரத்தத்தில் சர்க்கரை அளவில் மாற்றம் ஏற்பட்டு டைப் 2 நீரிழிவு நோய் ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்க செய்துவிடும். ஏனெனில் இன்சுலின் உணர்திறன் குளுக்கோஸ் செயல்திறனை பாதிக்கும். அதன் காரணமாக நீரிழிவு நோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. தினமும் காலை உணவை தவிர்ப்பது மதிய உணவை அதிகமாக சாப்பிட வைத்துவிடும். இதுவும் இரத்தத்தில் சர்க்கரை அளவை உடனடியாக அதிகரிக்க செய்வதோடு உடல் எடை அதிகரிப்பதற்கும் வழிவகுக்கும். தொடர்ந்து காலை உணவை தவிர்ப்பது உயர் இரத்த அழுத்தம், மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் போன்ற இதய நோய்கள் ஏற்படவும் காரணமாகிவிடும். காலையில் எழுந்ததும் 1 மணி நேரத்துக்குள் காலை உணவை உட்கொள்வது சிறந்தது. அந்த உணவில் புரதம், நார்ச்சத்து நிறைய இடம் பெறுவது நல்லது. காலை உணவை தவிர்ப்பது நாள் முழுவதும் எரிச்சல் உணர்வை உண்டாக்கலாம். உடலில் செரோடோனின் அளவு குறைவது அதற்கு காரணமாக அமைந்திருக்கும். எனவே காலையில் உணவு எடுத்துக்கொள்வது மிகவும் முக்கியம் என்றும் அதில் புரோட்டீன், கார்போஹைட்ரேட் உள்ளிட்ட சரிவிகித உணவை உண்ண வேண்டும் எனவும் மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். Vazhviyal360 உடன் பயணியுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். மறக்காம புடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.